வணக்கம் அஹ், வேளாண் சொந்தங்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பெரியசாமி, விசாகம் ஃபவுண்டேஷன், திருப்பூர் மாவட்டம் உடுமல்பேட்டையிலிருந்து. நம்ம இன்னைக்கு பார்க்குற ஒரு வித்தியாசமான சப்ஜெக்டு, ஆடு வளர்க்கலாம் என்எல்எம் ஸ்கீமில் எல்லாத்துக்கும் ஐம்பது சதம் மானியம் கிடைக்குமா, எல்லாருக்கும் ஐம்பது லட்சம் கிடைக்குமா? அதுதான் இன்னைக்கு நம்மளோட மெயின் சப்ஜெக்டாக இருக்கு. ஒரு ஏக்கர் இருக்கிற விவசாயிக்கு அரசு நூறு ஆடுகள் வளர்க்க இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பத்து லட்சம் ரூபாய் மானியம் தருகிறார்கள். அதுபோல இரண்டு ஏக்கருக்கு இருநூறு ஆடும், மூன்று ஏக்கருக்கு முந்நூறு ஆடுகளும், நான்கு ஏக்கருக்கு நானூறு ஆடுகளும், அதிகபட்சமாக ஒரு விவசாயிக்கு ஐந்து ஏக்கருக்கு ஐநூறு ஆடு வளர்த்தலாம். ஐம்பது ஆடு ஐநூறு ஆடுகளுக்கு ஒரு கோடி திட்ட மதிப்பீடு மத்திய அரசு நிர்ணயித்துள்ளது. இதற்கு ஐம்பது சதம் மானியமாக ஒரு கோடி திட்ட மதிப்பீட்டிற்கு ஐம்பது சதம் முன்னோக்கு மானியம் கிராண்ட் உடனே கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளது. மற்ற தமிழகத்தில் உள்ள அனைத்து திட்டங்களுமே பின்னோக்கு மானியம், பேக் அண்ட் சப்சிடி. நீங்கள் திட்டத்தை முடிவு செய்து அதை நல்லபடியில் இயக்கி காண்பித்தால் மட்டுமே அரசு மானியத்தை முப்பத்தி ஆறு மாதங்கள் வைப்புத் தொகையாக வங்கிக்கு செலுத்துவார்கள். நீங்கள் முப்பத்தி ஆறு மாதங்கள் திட்டத்தை நல்லபடியாக திருப்பி செலுத்தினால் மட்டுமே மத்திய அரசு மானியம் உங்களுக்கு வரவு வைத்து சரி செய்யப்படும். ஆனால் இந்த திட்டத்தில் சிறப்பு அம்சம் என்னவென்றால், உங்களுடைய மானியத் தொகை முதலில் முன்னோக்காக இருபத்தி ஐந்து சதவீதம், அதாவது மொத்த மதிப்பீட்டில் ஐம்பது சதம் மத்திய அரசு மாநிலமாகவும் மீதி ஐம்பது சதவீதத்தை வங்கிகள் கடனாகவும் வழங்கும். மொத்த திட்ட மதிப்பீட்டில் வங்கிகளுக்கு நீங்கள் செலுத்த வேண்டிய தொகை பத்து சதவீதம் மட்டுமே. மீதமுள்ள நாற்பது சதவீத தொகையை வங்கி ஆறு ஆண்டுகள் தவணையில் உங்களுக்கு கடனாக வழங்குவார்கள்.
வங்கிக்கு நாற்பது சதவீதம் கடன் இருக்கும் பொழுது மத்திய அரசு மானிய தொகையை இரண்டு தவணைகளில் ஐம்பது சதவீத மானிய தொகையை முன்னோக்கு மானியமாக அனுமதி அளித்தாலும் திட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்னே இருபத்தஞ்சு சதவீதத்தையும் திட்டம் முடிவு உற்ற பின்பு இருபத்தஞ்சு சதவீதமும் உங்கள் வங்கி கணக்குக்கு விடுவிப்பார்கள். அதுபோல வங்கியும் திட்டம் ஆரம்பிக்கும் பொழுது இருபத்தஞ்சு சதவீதமும் திட்டம் நிறைவுக்கு கொண்டு வரும் பொழுது இருபத்தஞ்சு சதவீதமும் உங்கள் வங்கி கணக்கிலிருந்து விடுவிப்பார்கள். ஆகவே திட்ட மதிப்பீட்டில் நூறு சதவீத தொகையை மாநில அரசு மத்திய அரசின் இரண்டு தவணை முறைகளிலும் வங்கி இரண்டு தவணை முறைகளிலும் உங்கள் வங்கி கணக்கில் வரவு வைப்பார்கள். சிறப்பு அம்சம் என்னவென்றால் இது ஒரு வரப்பிரசாதமான ஒரு திட்டம். நம்மளுடைய பத்து சதவீத முதலீட்டில் ஐம்பது சதவீதம் மானியம் மத்திய அரசு முன்னோக்காக கொடுப்பதால் நம்மளுடைய திருப்பி செலுத்தக்கூடிய தொகை நாற்பது சதவீதம் மட்டுமே. இதை தவிர இந்த திட்டத்தில் பங்கு பெற வேண்டுமென்றால் நிலம் இல்லாத விவசாயிகளும் பங்கேற்கலாம். அதாவது நீங்கள் இருநூறு ஆடு வளர்த்த வேண்டும் என்றால் இரண்டரை ஏக்கர் நிலம் தேவை. நீங்கள் இரண்டரை ஏக்கர் நிலம் பத்து ஆண்டுகள் பதிவு பெற்ற குத்தகை நிலமாக இருந்தால் போதும். ஆனால் வங்கிக்கு நீங்கள் வங்கியின் கடன் தேவைக்கு தகுந்த ஆவணங்களை, வீட்டு பத்திரமோ டிடிபி அப்ரூவல் சைட் பத்திரமோ நீங்கள் வழங்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு வங்கிகள் கடன் வசதி தருவார்கள். இந்த திட்டத்தில் மீண்டும் ஒரு வாய்ப்புள்ளது. வங்கியில் கடன் இல்லாமலும் இந்த திட்டத்தில் நாம் இணைய முடியும். அதாவது இந்த திட்டம் நூறு சதவீதம் உங்களுடைய பங்களிப்பு, உங்களுடைய வைப்பு தொகை வங்கிக்கு செலுத்தினால் அரசு உங்களுடைய மானிய தொகையை வங்கிக்கு ஐம்பது சதம் செலுத்திவிடும். நீங்கள் குத்தகைதாரராகவும் இருக்கலாம், கடன் வாங்கலாகவும் இருக்கலாம், சொந்த நிலம் வைத்தவர்களாகவும் இருக்கலாம். எனவே ஆடு மேய்ப்பது எப்பொழுதும் கிராமப்புறங்களில் உள்ள ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு தொழில். அந்த காலத்தில் வேலை இல்லாதவன், ஆடு மேய்க்க தெரியாதவன் என்றெல்லாம் பழமொழி இழிவாக சொல்லுவார்கள். ஆனால் இன்றைய நிலை ஐடி துறையிலிருந்து வேலையை விட்டுவிட்டு ஐநூறு ஆடு, ஆயிரம் ஆடுகள் மேய்த்துக் கொண்டிருக்கிறார்கள், ஆடு வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் விவசாயம் சார்ந்த, வேளாண்மை சார்ந்த ஒரு லாபகரமான திட்டம் என்றால் வெள்ளாடு வளர்ப்பு, செம்மறியாடு வளர்ப்பு என்பதாகும். இதற்கு மத்திய அரசு ஐம்பது சதவீதம் மானியம் என்பது கூடுதல் சிறப்பாகும். எனவே உங்களுடைய வேளாண் சார்ந்த தொழில் திட்டத்தை இன்றே துவங்குங்கள். உங்களுக்கு பயிற்சி தர ஒவ்வொரு மாவட்டத்திலும் பயிற்சி மையங்கள், கால்நடை பயிற்சி மையங்கள் உள்ளன. மற்றும் தமிழகத்தில் ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதிக்குள் கால்நடை பயிற்சி மையங்கள் மூலம் ஆடு வளர்க்க தேவையான பயிற்சிகள் அளிக்கிறார்கள். எங்களுடைய சிறப்பு அம்சம் என்னவென்றால், உங்களுடைய அனைத்து தேவைகளும் நிலம் தேர்வு செய்வது முதல், குட்டி வாங்குவது முதல், பண்ணை அமைப்பது முதல், தீவனம் சாகுபடி செய்வது முதல், தீவனங்களுக்கு நீர்ப்பாசனம் அமைப்பது முதல், பராமரிப்பு முதல் விற்பனை வரை, விதை முதல் விற்பனை வரை என்பதை போல அனைத்து தேவைகளும் எங்கள் குழுவில் உள்ள வல்லுநர்கள், டாக்டர் ஆகட்டும், ஆடிட்டர் ஆகட்டும், இன்ஜினியர் ஆகட்டும், உங்களுக்கு எந்த நேரத்தில் எந்த திட்டத்தை எந்த வழியில் உதவி செய்ய முடியுமோ அதை செய்ய காத்திருக்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய வேளாண் சார்ந்த திட்டத்தை இன்றே ஆரம்பியுங்கள். யார் வேண்டுமானாலும் ஒரு குடும்பத்தில் உள்ள கணவன், மனைவி, அண்ணன், தங்கை, அக்காள், மச்சான் யார் வேண்டுமானாலும் இந்த திட்டத்தில் பங்கேற்கலாம். கண்டிப்பாக நிலம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை, நிலம் இல்லாதவர்களுக்கு இரண்டாவது கட்டத்தில் வங்கியின் தேவை பொறுத்து உங்களுக்கு வாய்ப்பளிக்கப்படும். கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த திட்டம் நடைமுறையில் இருந்தாலும் குறிப்பாக ஆறு மாதங்களாக தமிழகத்தில் புற்றீசர் போற அனைத்து வங்கிகளும் அனைத்து விவசாயிகளும் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு இந்த திட்டத்தில் பங்கேற்கிறார்கள். இந்த திட்டம் தமிழக குறிப்பாக இளைஞர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான திட்டம்.
இருநூறு ஆடு ஒரு பண்ணையில் ஒரு இளைஞர் வளர்ப்பார் என்றால் ஆண்டுக்கு குறைந்தபட்சம் இருபது லட்சம் ரூபாய் வருமானம் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்னைக்கு ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போனாலே பன்னெண்டு லட்சம் தான் கிடைக்கும். நீங்க ஐடி கம்பெனி விட ஆடு மேய்க்கிறது ரொம்ப ஒரு நல்ல லாபகரமான ஒரு தொழில். நீங்க கடந்த பத்தாண்டுகளை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கோழி வளர்ப்பாகட்டும், பால் மாடு வளர்ப்பாகட்டும், ஆடு வளர்ப்பாகட்டும், இந்த மூணு கம்பேர் பண்றப்ப ஆடு கறி விலை குறையவே இல்லை. பத்தாண்டுகளாக பால் உற்பத்தி அதிகமானாலும் நல்ல விலை கிடைக்கவில்லை. கோழி, கறிக்கோழி உற்பத்தி திறன் அதிகமாகி விலை ஏறவே இல்லை. கால்நடை வளர்ப்பில் குறிப்பாக ஆடு வளர்ப்பில் அதிகப்படியான லாபம் உள்ளது. மிக குறைந்த இடத்தில் ஒரு ஆட்டுக்கு பத்து சதுர அடி நிலம் இருந்தாலே போதும். பண்ணை அமைப்பதற்கு ஒரு பனிரெண்டு சதவீத பன்னிரண்டு சதவீத அடி ஒரு ஆட்டுக்கு கொட்டகை அமைத்தால் போதும். மழை காலங்களிலும் குட்டி பெருக்கத்தின் பொழுதும் அதை பாதுகாக்க நமக்கு ஒரு நல்ல பண்ணை தேவை. எனவே மிக குறைந்த அளவு பண்ணையில் குறைந்த அளவு ஆடு வளர்ப்பின் மூலம் நீங்கள் நிறைந்த லாபத்தை சம்பாதிக்க முடியும். இரண்டு மடங்கு லாபம் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. ஆனால் ஆடு வளர்ப்பில் மட்டும்தான் இரண்டு ஆண்டுகளில் நான்கு மடங்கு லாபத்தை நாம் பார்க்க முடியும். எந்த ஒரு நேரத்திலும் நம் குடும்பத்திற்கு தேவை என்றால் ஏடிஎம்மில் நம்மளுடைய கார்டை சொருகினால் மட்டும்தான் பணம் வரும். நம் அக்கவுண்டில் பணம் இருக்கணும். ஆனால் ஆடு வளர்ப்பவர்களின் வீட்டில் எவ்வளவு பணம் வேண்டுமென்றாலும் உடனடியாக விற்று பணம் எடுப்ப வாய்ப்புள்ளது. நடமாடும் ஏடிஎம். நாம் வீட்டில் இருந்தாலே நம்மை சுற்றி பணம் கொட்டி கிடப்பதை போல் இருக்கும். எனவே ஆடு வளர்ப்பு என்பது கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்துவது மட்டும் அல்லாமல் படித்த வேலை இல்லாத கிராமப்புற வேளாண் சார்ந்த இளைஞர்களின் வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்தும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. இன்றே அணுகுங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து வித உதவிகளையும் செய்து தர நாங்கள் காத்திருக்கிறோம். கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக கொங்கு மண்டலத்தில் அனைத்து விவசாயிகளுடன் அன்போடும் அறனோடும் பழகி வந்த எங்களுக்கு இந்த திட்டத்தை மக்களிடம், விவசாயிகளிடம் கொண்டு செல்வதில் எந்த விதமான சிரமமும் இல்லை. அழையுங்கள், கீழே காணும் நம்பருடன் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து தர காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.